தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்துக்கு நெறி கட்டும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதற்கேற்ப இஸ்ரேல் முதல் தடவையாக நாம் பார்க்கும்போது அடி வாங்கி கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான் மற்ற நாடுகளை அடிக்கும், அச்சுறுத்தும். ஆனால் இந்த முறை இஸ்ரேலை அச்சுறுத்தக்கூடிய அளவில் ஈரான் பெரும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலின் தலைநகரமான டெல் அவிவ் மீதே வந்து நிறைய ஏவுகணைகள்லாம் விழுந்திருக்கு, ட்ரோன் தாக்குதல்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்திய ஊடகங்கள் இதை பற்றின செய்திகளை விரிவாக வெளியிடுவதில்லை. நாம் அது குறித்த செய்திகள் எல்லாம், இஸ்ரேல் மீதான தாக்குதல் செய்திகள் எல்லாம் பார்க்கணும்னா சமூக ஊடகங்களை தான் பார்க்க வேண்டியிருக்கிறது, அல்லது வெளிநாட்டு ஊடகங்கள் உதவியோடு தான் அந்த செய்திகளை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய துறைமுகம் ஒன்று தாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தகவல் வருகிறது. அந்த தகவல் இந்திய ஊடகங்களில் முழுக்க முழுக்க இருட்டடிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் பின்னணியில் ஆயுத வியாபாரம் இருக்கிறது. ஆயுத வியாபாரம்னா இஸ்ரேல்கிட்ட இருந்து இந்தியா வாங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவர் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை தயாரித்து விற்று கொண்டிருக்கிறார். இந்தியாவில் ஒரு ஆயுத வியாபாரியா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். நிறைய ஆச்சரியங்களை modi அரசாங்கம் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அதில் மிகப்பெரிய ஆச்சரியம் யாருன்னு கேட்டிங்கன்னா அதானி தான். அப்படிப்பட்ட அதானி தான் இஸ்ரேலுக்கே ஆயுதங்களை விற்கக்கூடிய வகையில் ஒரு பெரிய தொழில் முனைவோராக உருவெடுத்திருக்கிறார். அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. கடந்த 6-7 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அதானி குழுமம் இந்தியாவில் ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய பணிகளை பெரிய அளவில் விரிவுபடுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்துக்காக இவை இஸ்ரேலிய ஆயுத நிறுவனங்களோடு கைகோர்த்து உருவாக்கப்படுகின்றன. அதானி குழுமம் இந்த தொழிலை எப்படி நியாயப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்தியா இது போன்ற ஆயுத வியாபாரங்களை ஈடுபடுறதில்லை. இந்திய தொழிலதிபர்கள் யாரும் ஆயுதங்களை தயாரித்து வெளிநாடுகளுக்கெல்லாம் விற்பதில்லை. ஆனால் முதல் தடவையாக அப்படி ஒரு விஷயத்தை கேள்விப்படுகிறோம். அதை தொழிலதிபர் அதானி செய்கிறார், அதானி குழுமம் செய்து கொண்டிருக்கிறது. அதானி என்றால் modi, அதானி modi என்றால் இந்தியா அப்படின்னு ஆகிப்போச்சு. அதானி குழுமம் இதை எப்படி நியாயப்படுத்துறாங்கன்னா, தாங்கள் தயாரிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் இந்திய இராணுவத்துக்கும் பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸுக்கும் வந்து உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தேசபக்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவுக்கு அதானி எதுவும் ஆயுதங்களை எல்லாம் தயாரித்து வழங்குவதாக தெரியவில்லை. அதானி தயாரிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு தான் பயன்படுகிறது. காசாவில் பல்லாயிரம் மக்கள் கொல்லப்பட்டதற்கும் அதானிக்கும் ஒரு கனெக்ஷன் மறைமுகமாக உருவாகி இருக்கிறது. 2018 பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ் இஸ்ரேலுடைய எல்பிட் சிஸ்டம்ஸ்ங்கிற ஒரு நிறுவனத்தோடு ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திட்டாங்க. எல்பிட் சிஸ்டம்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய மிகப்பெரிய ஆயுத தயாரிப்பு நிறுவனம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அந்த நிறுவனத்துடைய பெயர் Adani Elbit Advance Systems India Limited அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய முதல் தயாரிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிம்ஸ் 900 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆளில்லா இராணுவ விமானம், அதாவது ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற விமானங்களை தான் இந்த நிறுவனம் வந்து தயாரிக்கிறது. இவை இஸ்ரேல் இராணுவத்தால் பயன்படுத்தக்கூடிய 80% ட்ரோன்கள் எல்லாமே வந்து இந்த நிறுவனம் தான், இந்த எல்பிட் நிறுவனம் தான் அவர்களுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலை தவிர்த்து வெளிநாடு ஒன்றில் இஸ்ரேலுக்காக இந்த ட்ரோன்கள் தயாரிக்கப்படுகிறதுனா அது இந்தியாவில் மட்டுமே தயாரிக்கப்படுகிறது. இந்தியாவின் ஹைதராபாத் நகரில் இதற்கான ஒரு தொழில் கட்டமைப்பை அதானி என்டர்பிரைசஸ் ஏற்படுத்தி அங்கே உருவாக்கி இஸ்ரேலுக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹிம்ஸ் 900ங்கிறது ஒரு கொலைக்கார கொடூரமான ஒரு ஆயுதம்னு சொல்லலாம். முதன் முதலாக இந்த ஆயுதத்தை எங்கே டீசர் விட்டு பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 காசாவில் அப்பாவி மக்கள் மீது இதை வச்சு தான் ஏவி தாக்குதல் நடத்துனாங்க. இதில் வெடிகுண்டுகள் மட்டும் இல்லாமல் ஏவுகணைகளிலும் சுமந்து செல்ல முடியும். அதற்கான கெப்பாசிட்டி இந்த ஹிம்ஸ் 900க்கு உண்டு. தொடர்ச்சியாக இது 36 மணி நேரத்துக்கு மேலே பறக்கும். 420 கிலோ எடை வரை அதில் வச்சு கொண்டு செல்ல முடியும். 32,000 அடி உயரம் வரைக்கும் இது வந்து மேலே ஹைட்டாக வந்து போகும். 2023-24 பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை காசாவில் கொல்லுவதற்கு இந்த ஹிம்ஸ் 900 என்கிற ட்ரோனை தான் இஸ்ரேல் பயன்படுத்திச்சுங்கிறது குறிப்பிடத்தக்கது. ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்கள் இல்லாமல் எதிரி நாடுகளுடைய ட்ரோன்களை வானிலேயே மடக்கி அழிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தையும் அதானி குழுமம் இஸ்ரேலுக்கு விற்று வருகிறது. அதாவது நமக்கு வந்து பாகிஸ்தான் வந்து ட்ரோன்ஸ் அட்டாக் பண்ணும்போது நாம் அதை வந்து திருப்பி அடித்தோம் இல்லையா, ஒரு சிஸ்டம் வச்சிருந்தோம் இல்லையா, ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம், வானிலேயே நடு வானிலேயே ட்ரோன்களை தயாரித்து அழிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம், அது போன்ற ஒரு சிஸ்டத்தை இஸ்ரேல் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த சிஸ்டமும் கூட அதானியுடைய தயாரிப்பு தான். அதானி இதை செல்லமாக இந்த சிஸ்டத்தை வந்து ட்ரோன் ஹண்டர், அதாவது ட்ரோன் வேட்டையன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. எல்பிட் நிறுவனத்தோடு மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் வெப்பன் இண்டஸ்ட்ரீஸ் என்கிற நிறுவனத்தோடும் அதானிக்கு பார்ட்னர்ஷிப் இருக்கிறது. Tavor assault rifle, X95 assault rifle, Galil sniper rifle, NEGEV light machine gun, UZI submachine gun, இது போல பல துப்பாக்கிகளை போர் முனையில் பயன்படுத்தக்கூடிய பல துப்பாக்கிகளை வந்து மத்திய பிரதேசத்துடைய குவாலியர் நகரில் ஒரு பிளான்ட் போட்டு இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு PLR systems அப்படின்னு அந்த தொழிற்சாலைக்கு அவங்க வந்து பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த PLR systems நிறுவனத்தில் அதானிக்கு 51% பங்கு இருக்கிறது. இஸ்ரேல் வெப்பன் இண்டஸ்ட்ரீஸ்க்கு 49% பங்கு இருக்கிறது. இஸ்ரேல் வெப்பன் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் நேரடியாகவே இஸ்ரேல் அரசுடைய நிதியில் தான் இயங்குகிறது. அந்த நிறுவனத்துடைய ஒரு சிறிய பிரிவு மட்டும், ஒரு ஆயுத பிரிவு, ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய பிரிவு மட்டும் தனியார் முதலீட்டை கொண்டிருக்கிறது. அந்த சின்ன பிரிவுடன் வந்து நம்ம அதானி வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த PLR இண்டஸ்ட்ரீஸை குவாலியரில் வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். அங்கு இந்த துப்பாக்கிகளை எல்லாம் தயாரித்து இஸ்ரேல் இராணுவத்துக்கு விற்று கொண்டிருக்கிறார். 2022 குஜராத்துடைய காந்தி நகரில் டெஃப் எக்ஸ்போ 2022 அப்படின்னு ஒரு கண்காட்சி நடந்தது. இந்தியாவின் முதல் AI அடிப்படையிலான ஃபயரிங் சிஸ்டம் இந்த கண்காட்சியில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டது. AI மூலமாக போர் முனைகளில் ஆள் இல்லாமல் சண்டையிடக்கூடிய இந்த தொழில்நுட்பத்துக்கு ஏர்பெல் ARBEL அப்படின்னு அவங்க பெயர் வச்சிருக்காங்க. இதை உருவாக்கிய நிறுவனங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதானி டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் மற்றும் இஸ்ரேல் வெப்பன் இண்டஸ்ட்ரீஸ் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் உபகாரமாக தான் கடந்த ஜனவரி 2023 இஸ்ரேல் தன்னுடைய ஐஃபா துறைமுகத்தை தனியார் மயப்படுத்தி அதானி குழுமத்துக்கு வழங்கியது. இதில் 70% ஷேர் வந்து அதானி குழுமத்துடைய பங்குகளாக இருக்கின்றன.
மீதி 30% இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கேடோட் குரூப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குரூப்போட ஷேர்ஸாக இருக்குது. இந்த பிஸ்னஸில் இஸ்ரேலுக்கு கிடைச்சது கிட்டத்தட்ட 14,000 கோடி ரூபா. இந்த 14,000 கோடி ரூபா அதானிக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து நிதி திரட்டினோம். ஆஸ்திரேலியாவில் யார்கிட்ட நிதி திரட்டினீங்க, அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் உங்ககிட்ட நிதி போட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அதானி சொன்ன பதில் தான் விசித்திரமாக இருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள்லாம் சேர்ந்து ஷேரில் ஒரு பாண்டு மாதிரி பணத்தை போடுவாங்க. அந்த பணத்தின் மூலமாக கிடைத்த முதலீட்டில் தான் நாங்கள் இந்த துறைமுகத்தை வந்து கையகப்படுத்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு அதானி வந்து பதில் கொடுத்திருக்கிறாரு. ஈரானுடைய தாக்குதலில் இந்த துறைமுகம் தாக்கப்பட்டு இருப்பதாக சொல்கிறார்கள். குறிப்பாக இந்த துறைமுகத்தை அவங்க ஏன் தாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதன் பின்னணியில் இந்த காரணங்கள் எல்லாம் இருக்கிறது. ஹைதராபாத்திலும் குவாலியர்லையும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அதானி தயாரித்து வழங்கி கொண்டிருக்கிறார். அதனால் அதானியே தன்னுடைய எதிரியாக ஈரான் வந்து ஃப்ரேம் செய்து இருக்கிறது. அதானிக்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதானி ஒரு அரசியல்வாதி கூட கிடையாது. அவர் ஒரு தொழிலதிபர். அவர் தன் மாநிலத்தை சார்ந்த அரசியல்வாதியான மோடியுடைய ஒரு நண்பராக இருக்கிறார். இந்தியாவில் இதுக்கு முன்னாடி எவ்வளோ தொழிலதிபர்கள் இருந்திருக்கிறாங்க, எவ்வளோ பல்லாயிரம் கோடிகளை குவித்திருக்கிறாங்க. ஆனால் யாருமே இது போல ஆயுத தயாரிப்பெல்லாம் செய்து அதை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய அந்த ஆபத்தான தொழிலை செய்யக்கூடியவர்களாக நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் இல்லை. அமெரிக்காவில் இது போல நிறைய ஆயுத தயாரிப்பு தொழிலதிபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதுபோல ஒரு விபரீதமான ஒரு தொழிலதிபராகவும் அதானி இங்கே உருவெடுத்திருக்கிறார். வேறு எந்த ஒரு நிறுவனமாவது இது போன்ற தொழில்களை இந்தியாவில் செய்ய முடியுமா, செய்வதற்கு அவர்களுக்கு அனுமதி கிடைக்குமாங்கிறதெல்லாம் வந்து உங்கள் யூகத்துக்கே விட்டுடுறோம். இந்த தகவல்களை எல்லாம் கோர்த்து பார்க்கும்போது தான் ஏன் வந்து இஸ்ரேல் விஷயத்தில் இந்தியா அடக்கி வாசிக்கிறது. இஸ்ரேல் அப்பாவி மக்களை காசாவில் கொல்லும் போது கூட இந்தியா அதற்காக பெருசாக வந்து கண்டனம் தெரிவிக்கல. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு போர் தொடங்கி இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு போர் தொடங்கி இருக்கிறது. இதில் ஒரு உறுதியான நிலைப்பாட்டை இந்தியாவால் எடுக்க முடியல. நடுநிலை வகிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவதற்கு கூட இந்தியா ஏன் தயங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலின் நண்பராக அதானி இருக்கிறார், இஸ்ரேலின் பார்ட்னராக அதானி இருக்கிறார். இஸ்ரேலை எந்த வகையிலையாவது நம்ம புண்படுத்திட்டோம்னா அது அதானியை புண்படுத்தி விடுவதாகிவிடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைய ஆட்சியாளர்கள் பதறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாட்டுடைய வெளியுறவு சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை கூட எடுக்க முடியாமல் நம்மளை இன்று தடுத்து வைத்திருப்பது இது போன்ற கள்ள கூட்டணிகள் தான் என்று நினைக்கும் போது நமக்கு வெட்கக்கேடாக தான் இருக்குது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.